Hello everyone, so welcome back to the another video.
check மீன் ஸ்மெல் வருதுடா.
என்ன சமைக்க போகிறீங்க அருண்குமார்?
என்ன சமைக்கிறது? நம்ம தெரிஞ்ச சிக்கன் மட்டும்தான்.
அதான் ஏதோ பண்ணுறீங்களே. தக்காளி இல்லை அங்கே பாருங்க.
கறி கறி கறி. ஏய் தக்காளி வெட்டவே இல்லையாடா?
தக்காளி எங்கடா? எங்கே தக்காளி?
அடியில் இருக்கு.
தக்காளி வெட்டி வச்சிருக்கிற லட்சணத்தை பாருங்கள். நடுவில் இருக்கிறது மட்டும் அந்த இதை குடஞ்சி எடுத்து வச்சுருக்கான்.
பாத்திரத்தை நல்லா சூடு பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய்னு சொல்ல சொன்னால், ஆனால் அது சுத்தமான நல்லெண்ணெய் கிடையாது. இப்போ அடுத்தது நம்ம வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா சமையல் வந்து ரெடி பண்ணி பர்ஃபெக்டாக பண்ணுறது சமையல் கிடையாது. இப்போ அடுத்தது கடுகு பட்டை அதெல்லாம் ஒரு இடத்துல தேடணும். தேடுறதுல தான் ஒரு இன்பம் இருக்குது. பாருங்க பாருங்க, தேடுற பாருங்க.
கடுகு வெள்ளட்டப்பாடா?
கடுகு எங்கே? கடுகு காணுமே.
கடுகு வெள்ளட்டப்பா.
இதா?
ஆ,
ஓகே,
நான் சர்க்கரைக்கு தேடிட்டு இருந்தேன்ல, அப்போ திறந்து பார்த்தேன்.
கடுகு இது போடணுமா? என்னத்த கடுகு போட்டு என்னத்த பண்ணுறது?
என்ன டிஷ்ஷுனே ஃபஸ்ட்டு சொல்லலை.
கறி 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 தான் இன்னைக்கு டிஷ்ஷு, கறி தான். We gonna cook curry today.
இவன்லாம் குக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிக்காதீங்க. பாருங்க, கடமைக்கு கீழே போட்டு வச்சிருப்பான் எல்லாத்தையும். அங்கே பாருங்க, பறக்க விட்றான் வானல் கண்ணாண்ட.
என்ன சூடாகவே ஆகலை. அதாவது வந்து இப்போ நான் உங்களுக்கு எதுக்கு போட்டேன்னா, உங்களுக்கு வந்து ஒரு லெசன் சொல்லி கொடுக்குறேன். அதாவது சூடானதுக்கப்புறம் தான் போடணும், ஓகேவா? கிராம்புடா, கிராம்பு அந்த இதில் இருக்க மாட்டேன் பிரியாணி மசாலா அது அதில் போடலாம்.
இருக்கா? என்ன அதாவது பெருஞ்சீரகமா?
கொஷின்லாம் கேட்காதடா.
பெருஞ்சீரகம். இது வந்து கிராம்பு. கிடைக்கிறது எல்லாத்தையும் அள்ளி கடாசணும், அதானே?
என்னடா சவுண்டு கேட்குது? சவுண்டு கேட்குதுடா. வேற என்ன இருக்கு?
அவ்வளோதான்டா, பட்டெல்லாம் இல்லை.
பக்கத்தில் நல்லா தான் இருக்கும். ஓகே,
இங்கேருந்து அங்கே பறக்க விடுவாப்புல. அவ்வளோதான். இந்த பாருங்க, தோசை கரண்டி வச்சு கிண்டிட்டு இருக்கேன். அருண், உங்ககிட்ட தானே சமையல் கற்றுக்கணும்.
வெங்காயம் இது அறியணுமே, தக்காளி அறியணுமே.
நீ ஏன் தக்காளி அறியாமல் வச்சிருக்கிய? உன் வேலையை நீ பண்ணாமல் வச்சிருக்கிய.
அது
அவ்வளோ நேரம் அங்கே உட்காந்து கதை பேசிட்டு இருந்தான் அந்த தக்காளி அறியாமல். இருடா, அது என்ன இதாகட்டும், பொறுமையாகவே அறிடா.
இது செஃப் கிட்ட நீ இப்படி பண்ண அப்படி பண்ண சொல்லக்கூடாது. செஃப் வர்றது தான் சரியா?
செஃப்பா நீ டாக்டரா? எனக்கு தெரியலையே.
Chef cum doctor. என்னோட சமையலோட ஸ்பான்சர் வெளியில் உட்காந்துருப்பாரு. அவர் வந்து நானாச்சும் செஃபா டாக்டர்னு கேட்குறேன். அவர் என்னன்னு சொல்லிட்டு அவனுக்கே தெரியாது. பொலிட்டீஷியன் சொல்லுவான், ஐடி ஒர்க் ஐடி எம்ப்ளாயின்னு சொல்லுவான், அடுத்தது என்ன சொல்லுவான், Business man சொல்லுவான்.
Business man. Business man.
இதுவரையும் அவன் கண்டுபிடிச்சிட்டே தான் இருக்கான் ஒரு 30 வருஷமா.
பேர் என்னடா? யார்?
ஹீஸ் மிஸ்டர் அருண் மொழி. இந்த அருண்னு பேர் வச்சிருக்காங்க, அதெல்லாம் ஒரு மாதிரி தான் இருக்கானுங்க. ஸோ ஒன் மோர் ப்ரோ டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, we have to add some salt.
அடுத்து என்ன?
ஓகேவா?
சால்ட் இல்லை அது.
சொல்கிறேன்டா ஆடியன்ஸுக்கு ஏன் சால்ட் போடுறேன்னு சொல்லு.
வெங்காயம் வதக்க.
டு மேக் it quicker. சீக்கிரமாக வெங்காயம் வதக்குறத நம்ம சால்ட் யூஸ் பண்ணுறோம். ஆக்சுவலாக நம்ம சமையல் டேஸ்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெங்காயம் தக்காளி வதங்குற டைமில் தான் டேஸ்ட்டே இருக்குது. நீங்கள் நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா ஒரு ப்ரௌனிஷ் ஒரு மாதிரி நல்லா நீங்கள் டைம் எடுத்து வெங்காயம் தக்காளி வதக்குனீங்கன்னா டேஸ்ட் அந்தளவுக்கு இருக்கும். நீங்கள் பரபரப்பாக உடனே செய்யணும்னா டேஸ்ட் இருக்கும், பட் அந்தளவுக்கு இருக்காது. Okay, so this are the pro tips. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த மாதிரி நல்லா வந்து வெங்காயம் வேகணும். ஓகே, இந்த மாதிரி வெங்காயம் நல்லா உங்களுக்கு நல்லா ஃப்ரையாக இதில் வந்து டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். ஓகே, ஸோ ஓரளவு இதாகிடுச்சு. இப்போ நம்ம என்ன ஆட் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ப்ளீஸ் வாஷ் it. Okay, இது கழுவிட்டு தான் யூஸ் பண்ணணும். நம்ம வெங்காய தக்காளி வதங்க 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 அப்படியே டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இதாகிட்டே போகும், டாப் ஆகிட்டே போகும். Okay, so kindly spend some time to working வெங்காயம் தக்காளி in order to get the amazing, wonderful, fantastic taste. சமைக்கும் போதே ஒரு மாதிரி சாப்பிடணும்னு தோணுது பாருங்க. அதுதாங்க இந்த சமையலில் ஒரு கலையே அங்கே தான் இருக்குது. இதை காட்டு, இதை காட்டு. ஓகே,
அவ்வளோதானா?
done. Will wait for 5 minutes.
இவனை பார்த்தோன்னா நீங்கள் யாரெல்லாம் டாக்டர்னு சொல்லுவீங்க? ஆனால் இவன் உண்மையாலுமே டாக்டரு.
கருவேப்பிலை எப்போ போடுவ?
கருவேப்பிலை ஒன்றுனா அப்படியே போட வேண்டியதான். நம்ம ஞாபகம் இருக்க நல்லா அப்படியே போட்டுகிட்டே இருக்கணும்.
கருவேப்பிலை ஃபஸ்ட்டே தானே போடுவாங்க.
அந்த மாதிரி நம்ம இந்த புக்கில் இருக்கிற மாதிரி சமையல் நம்மள்ட்ட கிடையாது. எக்ஸ்பெரிமெண்டல் சமையல் தான் நம்மள்ட்ட.
மசாலாலாம் இருக்கா?
மசாலா எதுக்குடா?
மசாலா இருக்கா?
மசாலா எதுக்கு ஃபர்ஸ்ட் நான் கேட்குறேன். உண்மையில மசாலா எதுக்குன்னு தான் கேட்குறேன் நான். எதுக்கு மசாலா?
அப்போ தானே டேஸ்ட் வரும்.
யார் சொன்னா?
என்னது இது பச்சை எதை ஊத்துற?
இஞ்சி பூண்டு பேஸ்ட், மிளகா. ஐ ஹேட் மசாலாங்க. அது ஒன் திங். அதாவது எதுக்கு நம்ம மசாலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தூரமாக எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறோம், நம்ம வேற ஒரு ஊரில் தங்கி வேலை செஞ்சு படிக்கிறோம், இல்லை அது மாதிரி சமைக்கும் போது நமக்கு டைம் இருக்காது மற்றதை அரைச்சி நம்ம யூஸ் பண்ண. அதனால மசாலான்னு ஒன்று வந்து எல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பித்தோம். நம்ம வீட்டில் எல்லாமே இருக்குது. கடுகு, சாரி கடுகுன்ற மாதிரி மிளகு, சோம்பு கிம்பு அதெல்லாம் அரைச்சி தான் மசாலா இது பண்ணுறாங்க. அதையே நம்ம வாங்கி நம்ம அரைச்சி நம்ம வீட்டில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ அதுக்கே டைம் இல்லை அப்படின்னா வேணா நீங்கள் சொல்கிற மாதிரி மசாலா யூஸ் பண்ணலாம். ஓகேவா? ஐ ஹேட் that மசாலாங்க. அந்த மசாலான்றது விருப்பம் இல்லை. ஆனால் சில்லி பவுடர் யூஸ் பண்ணிக்கலாம்.
அதுவும் மசாலா தானே?
ஓகே, ஸோ இப்போ நம்ம மசாலா தேட போகிறோம். ஒன்று ஒன்றா will explore. என்ன மசாலா இருக்குது, என்ன இருக்குது,
எங்கடா மசாலா இருக்கிறதுக்கா?
எதுவுமே காணுமேடா.
இது ஏதோ பெருசாக ஒரு பாக்கெட் கிடக்குது கீழே. என்ன பஜ்ஜி மாவா அது?
ஏ அது பஜ்ஜி மாவுடா.
ஒன்றும் காணுமே.
என்னங்க இருக்கு மசாலா, எங்கே இருக்குன்னே தெரியலையே.
அதான் என்ன டீ தூள் அது? அதான் மேலே இருக்கு.
ஏய் டீத்தூள் கீத்தூள் போட்டு விட்றாதடா.
மசாலாவே இல்லையடா.
சரி மசாலா தேடுமா? என்னது இது?
என்னடா அது?
என்னடா இதெல்லாம்?
என்னதாண்டா இதெல்லாம்? சரி,
ஐயோ, என்ன இது?
மஞ்சத்தூள் இருக்கு.
மஞ்சத்தூளோட போடுவோமா?
எதுக்குடா மஞ்சத்தூள் போடுற?
மஞ்சத்தூள் பார்த்தாச்சு, போட்டாச்சு, அவ்வளோதான். போட்டதுக்கப்புறம் என்ன வேறு என்ன
அங்கே எதுவும் காணோம்,
இது? மஞ்சத்தூள். இது என்னது? அமுல் சாக்லேட். அமுல் சாக்லேட் என்ன வச்சுருக்காங்க? அமுல் சாக்லேட்டில் வெறும் கவர் தான் இருக்குது.
வெறும் பேப்பர் தாண்டா இருக்கு.
இதுக்கு இது கூட அமுல் சாக்லேட். என்னங்க இப்போ என்னங்க போடுறது? இப்போ
எங்கடா மிளகாத்தூள்?
மிளகாத்தூளாச்சும் போடுவாங்கடா.
இல்லை என்னதான் இதெல்லாம், இதில் என்னடா இருக்கு? அப்பாடா மசாலா இதெல்லாம் தானே போடுவாங்க பிரியாணிக்கு.
இதோ தான் இருக்கு. ஏய் அதுதான் போட்டிடா.
மாட்டிக்கிச்சு.
அவ்வளோதான் மசாலா.
இது மசாலா,
மசாலாவே போட மாட்டேன்னுவான், வீட்டில் தான் இருக்கணும். அங்கே பாருங்க சிக்கன் மசாலாவா,
சிக்கன் மசாலா, நோ நோ. இதெல்லாம் என்னது? கியூமின், கரம் மசாலா.
கரம் மசாலா, அவ்வளோதான்.
லைட்டாக அவ்வளோதான். Cumin powder also okay. Mutton masala mutton சமைக்க முடியல, காசு அதிகமாக இருக்குது, அதிகமாக இருக்கும். அதனால்
மசாலாவாவது போட்டு கொண்டுறியா?
மசாலா ஏதாச்சும் போட்டுப்போம். எனக்கு முக்கியமான ஐட்டம் சில்லி பவுடர் தான் எனக்கு வேணும். அது காரத்தை இருந்தால் தான் நமக்கு சாப்பிட நல்லாயிருக்கும்.
இல்லையாடா சில்லி பவுட்ரு,
சில்லி பவுடர், ஐயோ உப்ஸ்,
கறி மசாலா பொடி எல்லாத்தையும் போடுறா டேய்.
கறி மசாலா பொடி. ஓகே போதும்.
எங்கடா எங்கடா மெயின் மசாலாவே காணோம்.
எதுடா சில்லி பவுடர் வேணும்ல,
அதான் ஆமாம்.
என்ன பண்ணு, கடைக்கு போயிட்டு சில்லி பவுடர் மட்டும் வாங்கிட்டு வந்துடுறோம்.
ம் ஆ இங்கே பாருங்க, சில்லி பவுடர் இல்லைன்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு கடைக்கு வந்திருக்கோம். கடைக்கு போய்ட்டு நம்ம வாங்கிட்டு போயிடலாம், சரிங்களா?
ஊருக்கு இந்த மாதிரி இடம் போகலாம் தெரியல. மகன் நல்லா அப்புறம் வாங்கி அங்கே போய் தண்ணி வாங்கியாந்து போட்டு போனாங்க.
வேணாமா, 10 ரூபா சில்லி பவுடர் ஒன்று. சரி கொடுங்க, ரெண்டு கொடுங்க.
தண்ணி பற்றி அப்புறம் பஸ்ஸில் வச்சிருந்தானே இந்த யாசி ஏற்றி விட்டாங்கன்னா யாசி ஏற்றி விட்டு வந்தான். பெரியாஜில் கொஞ்சம் போட்டேன். ஆனால் பெரியாஜில் கொஞ்சம் போட்டேன். இங்கே மாட்ட வர்றவருக்கே பெரியாஜி கொண்டு போட்டு வந்துட்டானோ.
ஓகே டன், வாங்கியாச்சு. இப்போ நம்ம அங்கே போயிடலாம் வண்டி எடுத்துகிட்டு.
வீட்டில்.
சில்லி பவுடர் வாங்கிட்டு நம்ம வந்தாச்சு, சரிங்களா? அருண்குமார், நாங்கள்
இங்கே பாரு எப்படி இருக்குன்னு.
வாசனையும் தூக்குது.
இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க, சரியா? இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அப்போ தான் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். வீடியோ வேறு போட்டிருக்கோம், வாயால் கடிக்கவும் முடியல. நம்ம எதுவுமே இல்லாதப்போ எப்படி பிரிக்கணும் அப்படின்றத உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம் பாருங்க. இப்போ
பல்லு தான், வேற என்ன? மசாலா போடக்கூடாது, மசாலா போடக்கூடாது, எல்லா மசாலையும் கொட்டியிருக்கான்.
ஓகே,
அருண், இது அதான் அரைச்சி வைக்க சொன்னியே.
அது என்னது? தேங்காய் பாலா?
தேங்காய் பால்.
தேங்காய் பால் ஊற்றணுமா? எனக்கு வந்து கருத்துணி வேணும்.
எது கறி துணி?
ஸ்டாப். Very clean. use கறி துணி இல்லை, யூஸ் இட்லி துணி.
ஓ, அடி பிடிக்குதா? லைட்டாக எண்ணெய் காமிச்சிக்கலாமே.
ம்,
லைட்டாக எண்ணெய் விட்டு வேண்டியதானே?
என்ன காமிக்கணுமா? என்ன காமிச்சிட்டேன்?
அதிலடா. அவ்வளோதான், சிக்கனை போட போகிறான்.
ஆமாம், பால் ஊற்றவே இல்லையே.
லாஸ்ட்டாக தானே ஊற்றுவாங்க, போடு.
நல்லா நல்லா சிக்கன் is very fresh. இந்த என்னதான் தான் அந்த பிராய்லர் கோழி சாப்பிட்றது ஃபைன், பட் இந்த நாட்டுக்கோழி சாப்பிட்ற மாதிரி வராதுங்க.
இது என்ன கோழி?
பிராய்லர்.
ஓகே, கண்டினியூ பண்ணுறேன்.
1 கிலோ, 1 கிலோ சொல்லிடு. சிக்கன் 1 கிலோ.
சிக்கன் வந்து 1 kg. இவனே அரை கிலோ சாப்பிட்ருவான்.
No no no.
Arun வந்து ஒரு அண்ணனை வந்து புகழ்ந்து பேசிட்டு இருந்தாங்கல்ல, அந்த அண்ணன் வந்து இவர் தான்.
ஆமாம், பொலிட்டிஷியன், பிஸ்னஸ் மேன், வேற என்னடா என்ன, பிளம்பர், IT employee, அப்புறம் என்ன வேற இந்த இது பிளம்பரு, அப்புறம் என்ன வேற என்ன போலீஸு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மொட்டை அடிச்சுட்டு வருவாப்புல தெரியுமா ஒருத்தவர், ஒரு மாதிரி இவர்.
அருள்மொழி அண்ணன். ஐடி கை. கிட்டத்தட்ட வந்து ஃபினிஷிங் ஸ்டேஜுக்கிட்ட வந்து நம்ம வந்துட்டோம். இன்னும் அந்த பாலை ஊற்றி முடிச்சிட வேண்டியதான்.
கடைசியாக சிக்கனுக்கு வந்து பால் ஊற்றுறோம். Okay,
ஆனால் செம்ம ஸ்மெல் வருதுங்க.
I think it's enough.
போதுமா?
ஓகே,
அருண் எங்கே வந்து இந்த மாதிரி செய்ய கற்றுக்கிட்ட? பிலிப்பைன்ஸ்லையா?
எனக்கு I have Sri Lankan friends. N roommate எல்லாமே ஸ்ரீலங்கன்ஸ் தான். So Sri Lankan Tamils, okay, they are Sri Lankan, they speak Tamil, okay. So அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் பண்ணும்போது தேங்காய்லாம் போட்டாங்க. எனக்கு வந்து போடும்போது ஒரு மாதிரி I not feeling comfortable. நான் என்ன சொன்னேன், எனக்கு இது சாப்பிடலான்னு தெரியல, but I give it a try அப்படின்னு சொன்னேன். பட் ஆனால் சாப்பிட்டதுன்னு பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, செமையாக இருக்க ஆரம்பிச்சிச்சு. நிலோன்னு சொல்லிட்டு, நிலோ, கிச்சா, சாஜித்து, அலி, ஃபினாஸுன்னு சொல்லிட்டு இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே இது மாதிரிலாம் சமைப்பாங்க. ஸோ I never thought இது எனக்கு ஃபேவரட் ஆகும்னு நான் இது பண்ணல. So this credit goes to my dear Sri Lankan friends.
அவ்வளோதான், ஃபினிஷா?
You have to wait for 10 more minutes. 10 more minutes.
Okay. நான் அருண் ரெடியா?
95% ready. Okay, அந்த 5% மட்டும் கொத்தமல்லிலாம் போட்டு எடுத்தோம்னா ரெடி ஆகிடும். 1 2 3. Happy birthday to you.
இந்த முந்திரி பயிரெலாம் இருக்கு, நீ அதை கொஞ்சம் போட்டால் நல்லா இருக்கணும்.
இந்த பேர் தேடினா இல்லை, எல்லாம் என் தங்கச்சி சாப்பிட்டு போயிடுச்சு எல்லாத்தையும்.
வெந்திருக்குமா?
நல்லா வந்துருக்கும்.
லெஃப்ட் ஹேண்டில் வச்சு நக்கறான் பாருங்க.
ஃபேண்டாஸ்டிக். இப்போ கேமரா ஆஃப் பண்ணிட்டு தலைவர் அப்படி தான் நக்க போகிறாரு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
உப்பு போட்டியா? ஸ்டார்டிங்கில் போட்டியா? தானடா உப்பு.
இல்லை, அது வேறு போட்டேன்.
வெந்துருச்சா? சரி, ஃபினிஷ் பண்ண எடுத்து போட்டு கொத்தமல்லி.
உனக்கு தான் இது.
முடிஞ்சா அருண்?
நெய் ஊற்றுனியாடா?
நெய்லாம் ஊற்றலை. கரெக்டாக இருக்கும்டா அருணே.
இது போதும்.
அடுத்து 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 நெய்.
டேஸ்ட்டுக்கு ஃபஸ்ட்டு டேஸ்ட்டை பாருங்க.
டேஸ்ட்லாம் சூப்பர் ராம்.
இது போடணுமா?
ம்.
கில் பிக்க முடியலடா, இதை அப்படியே தூக்கி போட்டுருமா?
பிச்சு தானே வச்சிருக்கேன்.
கையை விட்டு எடா இருந்தேன், கத்தி இருக்கு பாரு. கத்தியை விட்டு ஒரு சொண்டு சொண்டு வந்துட போகுது. கத்தி இல்லடே, கத்தி இல்லடே.
அவ்வளோதானடா?
ஐயோ, இல்லைடா.
போதும், அவ்வளோதான் போதும்.
ஒரு கையிட கையிட, கொத்தமல்லி கித்தமல்லி போட்டா.
ம், தூவி நல்லா விட்றாங்க.
ஒரு மிக்சிங் போடு, ஒரு கலை கலைக்குது.
அவ்வளோதானே அருண்?
ஓகே.
அவ்வளோதான். இந்த சைடு, இந்த சைடு திரும்புங்க.
Delicious chicken curry
ready.
One எப்படி பண்ணுறாங்க? 1 2 3 எப்படி பண்ணுவாங்க?
இப்படியா?
Delicious chicken curry ready.
Subscribe பண்ணுங்க இந்த மாதிரி.
सब करो, लाइक करो, कमेंट करो.
ஓகே.
பிடிக்கலனா அன்சப்ஸ்கிரைப் கரோ.
<laughs>